வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. All roads lead to Rome என ஒரு பழமொழியுண்டு. அதாவது எல்லா வழிகளும் ரோமாபுரி நோக்கி என இதனை தமிழாக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வாறாக இருக்கும் எல்லா வழிகளும் ரோமாபுரியை நோக்கிய பழமொழி போல இலங்கையின் அரசியல் கட்சிகள் இப்போது ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் என்ற இலக்கை நோக்கி அசைவது தெரிகிறது. ஒரே இலக்கை அடைந்து கொள்வதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகள் உள்ளது என்பதையே எல்லா வழிகளும் ரோமாபுரி நோக்கி என்ற இந்த பழமொழி உணர்த்திக் கொள்கிறது. எனினும் இந்த பழமொழியின் தோற்றுவாய்க்கு பின்னால் புராதன காலத்தில் ரோமானிய சாம்ராஜ்யம் கொண்டிருந்த ஏகாதிபத்திய இருப்புக்கும் அவர்கள் தமது ஆட்சி பகுதிகளில் அமைத்த வீதிகளுக்கும் இடையிலான நெருங்கிய தொடர்பை வெளிப்படுத்தும் ஒரு கதையும் உள்ளது. அன்று ரோமானியர்கள் ஐரோப்பாவிலும் உலகத்திலும் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்தமைக்கு அவர்கள் தமது படைப்பிரிவுகளை நகர்த்திக் கொள்வதற்காக அமைக்கப்பட்ட செம்மையான வீதிகளுக்கு முக்கியமான இடம் இருந்தமை வரலாறு. ரோமானியர்களின் அன்றைய வீதி வலையமைப்பு அவர்கள் உலகில் அன்று கொண்டிருந்த அதிகாரத்தின் மையத்தில் ரோம் என்ற நகரை நிலைநிறுத்தியதன் நீட்சியை இன்றைய சமகால உலகிலும் அதிகாரத்தை பெற விரும்பும் நாடுகள் தொடரத்தான் செய்கின்றன. இதனால்தான் இலங்கைக்குரிய தரைவழி பாதையை அமைக்க இந்திய பிரியனரும், பட்டுப்பாதை கருத்தியலில் சீனர்களும், யுக்ரைனின் கிரிமியா பிராந்தியத்துக்கான வீதிகளை அமைப்பதில் ரஷ்யர்களும் பிரியங்கொள்ளும் நகர்வுகள் தொடர்கின்றன. இப்போது இந்திய பிரியனர் வீட்டில் த்ரீ பாயிண்ட் ஓ மோடியின் ஆட்சி மூன்றாவது தவணையில் நீட்சி அடையும் நிலையில் இலங்கை தீவு மீதான தமது செயற்திட்டங்களை தொடரும் டெல்லியின் முயற்சிகளின் ஒரு அங்கமாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இன்னும் இரண்டு வார காலத்தில் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பி வீட்டுக்கு பயணப்பட காத்துள்ளார். மன்னார், பூநகரி போன்ற தமிழர் தாயக பிரதேசங்கள் உட்பட இலங்கை மீதான அம்பானி குழுமத்தின் எரிசக்தி அம்பாய திட்டங்கள், இரண்டு நாடுகளுக்கும் இடையில் கடலடியில் எரிபொருள் விநியோக குழாய்களையும் மின் விநியோக கம்பி வடங்களையும் பதிக்கும் திட்டங்கள், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நிதி கொடுக்கல் வாங்கல் திட்டங்கள், அதேபோல த்ரீ பாயிண்ட் மோடியின் எதிர்வரும் ஆகஸ்ட் இலங்கை பயணத்துக்குரிய நிகழ்ச்சி நிரல்கள் உட்பட முக்கியமான நிகழ்ச்சி நிரல்கள் ஜெய்சங்கரின் பயண கோவையில் உள்ளமை தெரிகிறது.
இலங்கை செல்லும் ஜெய் அப்படியே நிச்சயமாக தமிழர் தரப்பையும் சந்தித்து பேசுவார் என்பது நிச்சயம். அதுவும் தென்னிலங்கையின் அரசியல் தலைவர்கள் இப்போது மீண்டும் பதிமூன்றாம் திருத்தத்தை தமிழர்களின் அரசியல் முற்றங்களில் ஏதோ ஒரு வகையில் அசை போட்டுக் கொள்வதால் ஜெய்சங்கரின் இலங்கை பயணத்தில் பதிமூன்று சுருதிகள் மீளுருவாக்கம் செய்யப்படக்கூடும் என்பதையும் எதிர்பார்க்கலாம். இந்திய பிரியனரின் வெளியுறவு அமைச்சரின் பயணத்தின் பின்னணியில் ஸ்ரீலங்கா அரசியல்வாதிகளின் அதிர்வுகள் ஒருபுறம் இருக்க, தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் விடயம் இப்போது எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறி வருகின்றதோ என்ற ஐயத்தை உருவாக்கும் வகையில் சில அதிர்வுகளும் வருகின்றன. அந்த வகையில் வேண்டுமானால் அவ்வாறான ஒரு பொது வேட்பாளராக களமிறங்க தான் தயாராக உள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரனும் ஒரு அறிவிப்பை விட்டார். ஸ்ரீலங்காவின் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களின் நேரடி குரலாக அனைத்துலகத்தில் நீதி கோரிய அனுபவம் தனக்கு இருப்பதால் தமிழர் தரப்பின் பொது வேட்பாளராக களமிறக்கும் தகுதி தனக்கு இருப்பதாக அறிக்கையிடும் அனந்தி தன்னை விட ஆற்றலுள்ள வேறு யாராவது பொது வேட்பாளராக களமிறங்கினால் அவ்வாறானவரை தான் ஆதரிக்க தயாராக உள்ளதாகவும் குறிப்பிடுகிறார். தமிழர் தரப்பிலிருந்து களமிறக்கப்படும் பொது வேட்பாளரை தோற்கடிக்க தீவிரமாக பாடுபடுவேன் என யாழ்ப்பாணத்தில் கடந்த வார இறுதியில் சுமந்திரன் ஆக்ரோஷமாக சூளுரைத்த நிலையில் சுமந்திரனின் அந்த ஆக்ரோஷமான சூளுரைப்புக்கு பின்னர் பொது வேட்பாளராக களமிறங்க தயார் என வெளிப்படும் இரண்டாவது குரலாக அனந்தியின் குரல் வந்துள்ளது. அனந்திக்கு முதல் கடந்த பதினோராம் தேதி எம் கே சிவாஜிலிங்கமும் இவ்வாறான ஒரு தயார் நிலையை தனது தரப்பிலிருந்து அறிவித்திருந்தார். தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கிக் கொள்வதில் ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் தான் சுயேட்சையாக களமிறங்க போவதாக குறிப்பிட்ட சிவாஜிலிங்கம் குடிசார் சமூக குழுக்களுக்கு மக்கள் ஆணை இல்லை என ஆக்ரோஷப்பட்ட சுமந்திரனையும் கருத்தியல் மூலம் உரசினார். அந்த வகையில் தமிழ் குடிசார் சமூகமும் தமக்கு என்ன தேவை என்பதை தீர்மானிக்கவும் சொல்லிக்கொள்ளவும் முடியும் எனவும் சிவாஜிலிங்கம் ஒரு நியாயப்பாட்டை கூறிக்கொண்டார். தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை கண்டுபிடிக்கும் விடயம் கிணற்றில் போட்ட கல்லாக அசைவற்றி இருப்பதாக தோன்றினாலும் அண்மையில் வடக்குக்கு தென்னிலங்கையிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் அனுரகுமார திசாநாயக்காவும் சென்ற வேளை சுரேஷ் பிரேமச்சந்திரன், விக்னேஸ்வரன், சித்தார்த்தன் போன்றவர்கள் தமது ஆதரவு தமிழ் பொது வேட்பாளருக்கு என தனித்தனி கோரசாக சொல்லி அதற்குரிய காரண காரியங்களையும் குறிப்பிட்டுள்ளனர். இதில் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் தமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கத்துவம் வகிக்கும் ஐந்து கட்சிகளும் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் நகர்வுக்கு ஆதரவு தெரிவிப்பதான செய்தியையும் அனுரகுமாரவின் காதில் போட்டு வைத்தனர். இவ்வாறாக தமிழர் தரப்புடன் சந்திப்பை நடத்திய அனுரகுமார திசாநாயக்கா அந்த சந்திப்பை நடத்திய கையுடன் லண்டனுக்கு பயணப்பட்டுள்ளார். அவ்வாறாக லண்டனுக்கு பயணப்பட்ட ரத்து சகோதரியோ மார்க் ஏ கே டி ஆகிய அனுரகுமார திசாநாயக்கா இன்று லண்டனில் உள்ள சுலோ பகுதியில் புலம்பெயர் இலங்கையர்கள் பங்கெடுக்கும் கூட்டத்தில் தோன்றினார். இந்த கூட்டத்திற்கு ஆட்களை திரட்டுவதற்காக ஏடிகே தரப்பு பவுன்ஸ் பணத்தை கொட்டி வழங்கி லண்டன் பேருந்துகளிலும் லண்டன் பிக்காடிலி சர்க்கஸ் எனப்படும் சுற்றுவட்டத்தில் உள்ள லண்டனின் முக்கிய டிஜிட்டல் திரையில் விளம்பரங்களை செய்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பிரித்தானியாவில் இடம்பெறும் பொது தேர்தலை மையப்படுத்தி பிரித்தானிய அரசியல்வாதிகளே பிக்காடிலி சர்க்கஸ் டிஜிட்டல் திரையில் பரப்புரை செய்ய ஆர்வப்படாத நிலையில் வாராந்தம் சுமார் இரண்டு மில்லியன் மக்கள் கடந்து செல்லும் இந்த பிக்காடிலி சுற்றுவட்டத்தில் ஸ்ரீலங்கா தேர்தலில் களம் இறங்கும் ஒருவருக்காக விளம்பரங்கள் அதகலப்படுத்தப்படுவது ஒரு முக்கியமான விடயம். இதற்கிடையே ரணில், சஜித், அனுரகுமார என தமது அரசியல் சகபாடிகள் வடக்குக்கான திக்விஜயத்தை செய்து கொள்ள தான் மட்டும் என்ன சளைத்தவனா என்ற வகையில் ராஜபக்சக்களின் நாமல் பேபியும் யாழ்ப்பாணத்துக்கு சென்று சந்திப்புகளை விரைவில் நடத்தவுள்ளதான செய்திகளும் வந்துவிட்டன. ஆனால் நாமல் பேபியாவது தனது யாழ்ப்பாண பயணத்தின் போது யாழ்ப்பாணத்தில் டெஸ்ட் மேட்ச் கிரவுண்ட் ஏதாவது உள்ளதா என சஜித் பிரேமதாச பாணியில் குண்டக்க மண்டக்க வினாக்களை தொடுத்து மாட்டுப்பட்டு அவமானப்பட்டது போல அவமானப்படாமல் இருக்க நாமல் பேபிக்கு அவரது தமிழ் முகவர்கள் தமிழர் பகுதிகளில் உள்ள வசதி வாய்ப்புகள் குறித்த விடயங்களின் அறிவூட்டலை செய்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நாமலும் சஜித் பிரேமதாச போல யாழ்ப்பாணத்தில் டெஸ்ட் துடுப்பாட்ட மைதானம் இருக்கின்றதா என அறிவிலித்தனமான வினாவை தொடுக்க வேண்டி நேரிடும். ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவராகவும் கடந்த முறை இலங்கையில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் எழுபது சதவீத வாக்குகளை பெற்றவருமான சஜித் பிரேமதாசாவுக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு துடுப்பாட்ட டெஸ்ட் மைதானம் உள்ளதா இல்லையா என்பது தெரியாதவராக இருப்பது உண்மையில் ஒரு கால கொடுமையான விடயம் என்பதை இப்போதைக்கு மறுத்து கொள்ள முடியாது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நாடுகளின் நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அடுத்த மாதம் நான்காம் தேதி பிரித்தானியாவில் இடம்பெறவுள்ள பொது தேர்தல் களத்தில் இந்த முறை தொழிற்கட்சியிலிருந்து உமாகுமரன் மற்றும் கிருஷ்ணி ரிஷிகரன் ஆகியோர் களமிறக்கப்பட்டுள்ள விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இவ்வாறு களமிறங்கியுள்ள இந்த இரண்டு வேட்பாளர்களுக்கும் உரிய பரப்புரைகளுக்கு நிதி சேகரிப்பதற்கான ஒரு நிதி சேகரிப்பு கூட்டம் நேற்று லண்டனில் இடம்பெற்றது. ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் பவு தொகுதியில் போட்டியிடும் உமாகுமரனை பொறுத்தவரை அவருக்குரிய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. ஏனெனில் அது பாரம்பரியமான தொழிற்கட்சி கோட்டையாக இருக்கும் நிலையில் இந்த முறை பிரித்தானியாவில் ஒரு தொழிற்கட்சி அலை உருவாகும் பின்னணியில் இந்த வெற்றி வாய்ப்பு அவருக்கு கிட்டுவது நிதர்சனமாக கூடும். இந்த நிலையில் நேற்று நட்சத்திரா விடுதியில் நடத்தப்பட்ட நிதி சேகரிப்பின் போது செய்தி வீச்சுக்கு அவர் வழங்கிய கருத்தில் தனக்குரிய ஆதரவை தமிழ் மக்கள் வழங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்திருந்தார். உமா குமரனை போல சட்டன் அண்ட் சீம் தொகுதியில் கிருஷ்ணி ரிஷிகரன் என்ற ஈழத்தமிழ் பூர்வீக இளம் வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். பொதுவாகவே இந்த தொகுதி கன்சர்வேட்டிவ் ஆதரவு பெற்ற தொகுதியாக இருப்பதால் கிருஷ்ணியின் வெற்றிக்கான ஆதரவுக்கு ஈழத்தமிழர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய தேவை அதிகமாக உள்ளது.
இந்த தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் வேட்பாளர்களுக்கு தொழிற்கட்சி வாய்ப்பை வழங்கிய நிலையில் இந்த வாய்ப்பை ஈழத்தமிழர்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தோன்றும் வாய்ப்புகள் உருவாகக்கூடும். இந்த நிலை இந்த வாரம் நடத்தப்பட்ட ஏழு கருத்து கணிப்புகளில் பிரதமர் ரிஷி சுனாக்கின் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி வெறும் இருபது சதவீத ஆதரவிலேயே உள்ளது. இது தேர்தல் பரப்புரையின் ஆரம்பத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இருந்த ஆதரவு நிலையை விட மேலும் குறைவடைந்த ஒரு நிலையாகும். அதாவது ஆரம்பத்திலிருந்து மேலும் நான்கு புள்ளிகள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு குறைந்துள்ளது. இதேபோல தொழிற்கட்சிக்கான ஆதரவு நிலையிலும் ஒரு சிறிய குறைவு ஏற்பட்டாலும் நாடளாவிய ரீதியில் அனைத்து கட்சிகளை விட தொழிற்கட்சியே அதிகமாகவும் உறுதியாகவும் உயர்ந்த புள்ளிகளில் உள்ளது. தற்போது அது நாற்பத்தி ஒரு சதவீத ஆதரவு நிலையில் உள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் தொழிற்கட்சி இழந்த இந்த சிறிய புள்ளிகள் நைஜல் ஃபராஜின் ரிஃபார்ம் யூகே எனப்படும் சீர்திருத்த பிரித்தானிய கட்சிக்கும் லிப்டம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சிக்கும் கிட்டியுள்ளன. ரிஃபார்ம் யூகே எனப்படும் வலதுசாரி கட்சி இப்போது பதினாறு சதவீத ஆதரவில் உள்ளது. இது தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது அந்த கட்சிக்கு இருந்த ஆதரவு நிலையை விட ஐந்து புள்ளிகள் அதிகமாகும். அதேபோல லிபரல் டெமோக்ராட் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சி தற்போது பன்னிரண்டு சதவீத ஆதரவு நிலையில் உள்ளது. அதாவது இரண்டு புள்ளிகள் அது உயர்வை பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஆங்கில கால்வாயின் இக்கரையில் உள்ள பிரான்சின் பொது தேர்தல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அரசு தலைவர் மெக்ரனின் பொது தேர்தல் சூதாட்டம் பிரான்சில் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சியை வலுப்படுத்தும் அபாயத்தை தீவிரப்படுத்தும் நிலையில் நாடளாவிய ரீதியில் அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இன்று வார இறுதி நாளான சனிக்கிழமை ஆர்ப்பாட்டங்கள் தீவிரப்படுகின்றன. நாடளாவிய ரீதியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. பாரிஸில் நடத்தப்படும் ஆர்ப்பாட்டத்தில் ஒரு லட்சம் பேர் வரை கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் இடம்பெறும் ஆர்ப்பாட்டங்களில் மொத்தமாக இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கூடிக்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மரைன் லூப்பனின் ஆர் என் கட்சிக்குரிய எதிர்ப்பு போராட்டங்களில் அன்டிஃபா எனப்படும் கடும்போக்கு இடதுசாரிகளின் வன்முறைகள் இடம்பெறலாம் என பிரெஞ்சு காவல்துறை எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் மிதவாத வலதுசாரி குடியரசுக் கட்சியின் தலைவர் எரிக் சியோட்டிக்கு சாதகமாக நேற்று நீதிமன்றத்தில் தீர்ப்பு கிட்டியுள்ளது. மரைன் லூப்பனின் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சியுடன் எரிக் சியோட்டி தனது கட்சியை ஒரு கூட்டணியில் இணைத்ததால் அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவரை கட்சியிலிருந்து விலக்குவதாக அறிவித்தாலும் கட்சியில் உள்ளவர்களின் முடிவை ஏற்க மறுத்த எரிக் சியோட்டி இந்த விடயத்தை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் அவருக்கு அங்கு சாதகமான தீர்ப்பு கிட்டியுள்ளது. நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் சியோட்டியை பதவி நீக்கம் செய்யும் முயற்சிக்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எரிக் சியோட்டியை அவரது பணியகத்திலிருந்து வெளியேற்றிய கட்சி உறுப்பினர்கள் சட்டத்தை மீறியதாகவும் நீதிமன்றத்தின் தீர்ப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை அடுத்து அரசியல் கட்சிகள் யாவும் பிரெஞ்சு குடியரசின் சட்டங்களுக்கு மேலான அமைப்புகள் அல்ல என எரிக் சியோட்டியின் சட்டவாளர் குறிப்பிடுகிறார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.